முக்கிய செய்தி, தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலம் சட்டப்படி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக நடிகர் vishal தெரிவித்திருக்கிறார். தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலம் சட்டப்படி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக vishal தெரிவித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலம் நிறைவடையவிருந்த நிலையில் தற்போது சட்டப்படி பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலம் சட்டப்படி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலம் தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலம் சட்டப்படி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
நடிகர் சங்கத்திற்கு நிர்வாகிகள் பதவிக்காலமானது சட்டப்படி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக சங்க பொதுச் செயலாளர் நடிகர் vishal தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தற்போதைய நிர்வாகிகளின் பதவிக்காலத்தை மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை செல்லாது என்று அறிவித்து உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை ஆணையராக நியமித்து தேர்தல் நடத்த உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு நடந்த தேர்தல் முடிவுகளின்படி கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் தலைவராக நடிகர் நாசர், பொதுச் செயலாளராக நடிகர் vishal, பொருளாளராக நடிகர் கார்த்தி, துணைத் தலைவராக பூச்சி முருகன் மற்றும் நடிகர் கருணாஸ் ஆகியோர் செயல்பட்டு வந்தார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளின் பதவிக்காலம் கடந்த மார்ச் மாதத்துடன் முடிவடைந்த நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி நடந்த நடிகர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் நடிகர் சங்கத்துக்கு புதிய கட்டிடம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறி நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவி காலத்தை மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டித்து தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை செல்லாது என்றும் சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரி நம்பிராஜன் என்ற உறுப்பினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கில் நடிகர் சங்க பொதுச் செயலாளர் நடிகர் vishal தற்போது பதில் மனுவும் தாக்கல் செய்திருக்கிறார். அதில் நடிகர் சங்கத்திற்கு கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தல் நடந்த போதும் வழக்குகள் காரணமாக 2022ஆம் ஆண்டுதான் நிர்வாகிகள் பொறுப்பேற்றதாகவும் இடைப்பட்ட இந்த 3 ஆண்டு காலத்தில் எந்த பணிகளையும் மேற்கொள்ள முடியவில்லை எனவும் நடிகர் சங்க புது கட்டிட கட்டுமான பணிகளும் பாதிக்கப்பட்டு கூடுதல் செலவினம் ஏற்பட்டுள்ளது என்றும் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வங்கியில் கடன் பெற்றும் மூத்த நடிகர்களிடம் நிதி பெற்றும் தான் 2024ஆம் ஆண்டு கட்டுமான பணிகள் துவங்கி தற்போது 85% பணிகள் முடிவடைந்ததாகவும் இந்த சூழலில் தேர்தல் நடத்தி புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்கக்கூடிய பட்சத்தில் கட்டுமான பணிகள் கிடப்பில் போட வாய்ப்புள்ளதால் நிர்வாகிகள் பதவி காலத்தை நீட்டித்து பொதுக்குழுவில் தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டதாக அந்த பதில் மனுவில் கூறப்பட்டிருக்கிறது.
எந்த கூட்டத்திலுமே பங்கேற்காத மனுதாரர் வேறு சிலரின் தூண்டுதலில் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளதாகவும், சட்டப்படி நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் vishal தரப்பில் இந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி குமரேஷ் பாபு வழக்கின் விசாரணையை ஜூன் 9ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.